Hello friends, welcome back to Ritish real estate. நம்மளுக்கு ஒரு இன்றைக்கி பயங்கரமான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மளுக்கு ஒரு அதுவும் தார் ரோடு ஃபேஸை ஒட்டி ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் மண் பாதை, அதாவது இருபது அடி மண் பாதையோட நம்மளுக்கு ஒரு தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தென்னந்தோப்பானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாகவும் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோவை மறந்தாமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டு திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து நம்ம செம்பட்டி வரக்கூடிய லைனில், செம்பட்டிலேருந்து நம்ம ஆத்தூர் காமராஜர் டேமுக்கு போகக்கூடிய லைனில் நம்மளுக்கு இந்த தோப்பானது லொக்கேட் ஆகிருக்குங்க. ஆத்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோப்பானது நம்ம கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் மண்பாதை, இருபது அடி மண்பாதையோட இருபது அடி மண்பாதையில் இந்த தோப்பானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த தோப்பை பொறுத்த வரைக்குமே ஒரு பாக்ஸ் ஷேப்பாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம ஏரியா நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் சுற்றிக்க தென்னந்தோப்பு இருக்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. இந்த தோப்பை பொறுத்த அளவுக்கு ஒரு போரு இருக்குங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் கிடையாது, சர்வீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த தோப்பானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த தோப்பை நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க சர்வீ சர்வீஸு வாங்கி கொடுத்துருவாங்க. சர்வீஸ் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்மளுக்கு வந்து பக்கத்து தோட்டத்துலேருந்து நம்மளுக்கு வந்து அவங்க தண்ணி கொடுத்துருவாங்க. அந்த சர்வீஸ் நம்ம வாங்கி கொடுக்குற வரைக்குமே நம்ம பக்கத்து தோட்டத்துலேருந்து நம்மளுக்கு தண்ணி பாய்ச்சி கொடுப்பாங்க. சர்வீஸ் வாங்கினதுக்கப்புறம் நம்ம போர்லேருந்து நம்ம தோட்டத்துக்கானது தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக தான் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, இடத்த பாருங்கள், நம்ம நேரில் உட்காந்து பேசிக்கலாம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா மட்டும் மட்டும் குறையலாம், நம்ம உட்காந்து பேசிக்கலாம். இந்த தோப்பை பொறுத்த வரையுமே மொத்தம் வந்து நூற்றி இருபது மரம் இருக்குங்க. ஆயிரத்தி எட்நூறு காய் வரைக்கும் வெட்டுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு காய் இன்னைக்கு காய் வந்து குறைஞ்சது இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமையுது. நிறைய பேர் கேட்குறீங்க, ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கரு இந்த மாதிரி ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இந்த மாதிரி தென்னந்தோப்புன்னு தான் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. உங்களுக்கான சூட்டபுளான தோப்பாகவும் இந்த தோப்பு நம்மளுக்கு அமையுதுங்க. அதுவும் வெறும் ஒன்றரை ஏக்கர் தான். இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நம்ம உட்காந்து பேசிக்கலாம், ஒன்றும் குறைச்சி தர வாய்ப்பு இருக்குது.
இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே பக்கத்து தோட்டத்துலேருந்து நம்மளுக்கு தண்ணி தரதா சொல்லியிருந்தோம் இல்லையா, அவங்க அவங்க அவங்களோட அண்ணன் தோப்புலேருந்து நம்மளுக்கு தராங்க. அதாவது இந்த தோப்புக்கும் அவர் தோப்புக்கும் அந்த கிணறு வந்து பங்கு கிணறு. அந்த பங்கு கிணறுலேருந்து நம்மளுக்கு இப்போ தண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு போர் போட்டு வச்சுருக்காங்க, சர்வீஸ் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த தோப்பான நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த தோப்பை பொறுத்த வரைக்குமே அவங்க வந்து நமக்கு அது வரைக்கும் தண்ணி தந்துட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம முடிச்சதுக்கப்புறம் நம்ம போர்லேருந்து நம்ம க கனெக்டிவிட்டியாக நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பங்கு கிணறை வந்து அவங்க வச்சுக்கிறாங்க, இந்த தோட்டத்தை மட்டும் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு ஒரு போர் போட்டு கொடுத்துட்றாங்க, சர்வீஸும் வாங்கி கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து இதை வந்து கண்டினியூவாக நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம தோட்டத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க டேமும் அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு. அதுவும் நம்மளுக்கு இந்த ஏரியா பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம ஆத்தூரை பொறுத்த வரைக்குமே தண்ணீர் பஞ்சமே இல்லாத ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ ஆனது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இடத்த வந்து பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். வந்து பாருங்கள். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் உங்கள் இன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி கூட நபர்கள் இருந்தாங்கனாலும், ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கரில் தோப்பு வாங்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடமான பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து பாருங்கள், நம்ம நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றிலுமே ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமையுதுங்க. மறந்துடாமல் இந்த இடத்த வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிக்கும் எங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.